இன்றைய ஒருங்கிணைப்பே நாளைய சரித்திரம் படைப்போம் என்று ஐயமே இல்லை என்ற தாரக மந்திரத்தோடு இக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் எனது தாய் குலங்களுக்கும் என் தந்தைக்கு சமமான தந்தையினருக்கும் எனது சகோதர சகோதரிகளுக்கும் மற்றும் என்றென்றும் மக்கள் ராஜ்ஜியம் கட்சி வீரபோயர் இளைஞர் பேரவைக்கு என்றும் பாடுபடுவோம் என்று உறுதியாக நிற்கும் பொறுப்பேற்க வந்திருக்கும் எனது இளம் சிங்கங்களுக்கும் மக்கள் ராஜ்ஜியம் கட்சியின் மாநில இளைஞரணி தலைவராக பொறுப்பு வழங்கிய நமது மக்கள் ராஜ்ஜியம் கட்சியின் நிறுவன தலைவர் ஐயா அவர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதனைத் தொடர்ந்து நமது கட்சியின் பொதுச் செயலாளர் டாக்டர் பி ஜே வடிவேலன் ஐயா அவர்களையும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதையெல்லாம் பொருட்படுத்தி நமக்கு முன்னோடியாக அமைந்திருக்கும் இங்க முன்னோடி அமைந்திருக்கும் ஐயா ஆர் எஸ் ஐயா அவர்களுக்கும் ராமலிங்க ஐயா அவர்களுக்கும் அழகன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இம்மாநாடு தேதி அறிவிப்பு கூட்டத்திற்கு வந்திருக்கும் மொத்த மாவட்ட நிர்வாகிகளுக்கும் மாநில நிர்வாகிகளுக்கும் ஒன்றிய நிர்வாகிகளுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது இனமான சொந்தங்களே, உங்களிடம் ஒன்று கேட்கலாமா? கேட்கலாமா? நமது நாட்டிற்காக இராணுவ தளத்திற்கு வீட்டுக்கு ஒரு பிள்ளைகளை அனுப்பு என்று அனுப்புங்கள் என்று சுபாஷ் சந்திர போஸ் அன்று கேட்டார்கள். அதே போல் நானும் உங்களிடம் ஒன்று கேட்டுக்கொள்கிறேன். போயர் ஒட்டர்களின் இனங்களை காக்க, நமது சமுதாயத்திற்கு காப்பதற்காகவே நம்ம பிள்ளைகளை அரசியல் அமைப்பு செயல்படுவதற்கு அனுப்புவீர்களா? அனுப்புவீர்களா? அனுப்ப மாட்டீர்களா? நம்ம இனம் காப்பதற்கு அனுப்புவீர்களா? அனுப்ப மாட்டீர்களா? அப்போ என்னை போன்று ஒரு இளைஞனாக இங்க வந்திருக்கும் அனைத்து பொறுப்பாளர்களும் ஒரு இளைஞனாகவே செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பெரியவர்கள் எல்லாம் நீங்க இங்க வந்திருக்கும் அனைவருமே இளைஞர்கள் தான். பெரியவர்கள் என்றால் வீட்டு திண்ணையில தான் அமர்ந்திருப்பார்கள். இங்க கூடியிருக்க அத்தனை பேரும் இளைஞர்கள் இளைஞர்கள் தான் என்று சொல்வது தவறா ரைட்டா? அதே போல் நானும் இன்னும் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். ஒரே ஒரு வருடம் மட்டும் நமது போயர் இனத்துக்காக பாடுபட்டால் நமது போயர் சமுதாயம் முன்னோடி செல்லும் என்று இந்த இடத்துல ஆணித்தரமாக அடிச்சு சொல்லுகிறேன் நான். மற்ற கட்சிகளுக்காக நீங்க போனதெல்லாம் போதும். ஒரு வருடம் மட்டும் என்னிடம் பயணிங்கள். என்னை உருவாக்கிய தலைமை போல் நானும் செயல்படுவேன் என்று இங்கு உறுதியளிக்கிறேன் உங்களிடம்.
சொந்தங்களே, மீண்டும் உங்களுடன் கேட்டுக்கொள்கிறேன், நம்ம இனம் காக்க வேண்டும் என்றால் என்னை போல ஒரு இளைஞர்கள் வர வேண்டும் என்று மிகவும் தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். சொந்தங்களே, என்னிடம் ஒரே ஒரு நபரை மட்டும் அனுப்புங்கள், பலாயிரம் பேருக்கு சமமான ஒரு நிர்வாகிகளாக நான் உருவாக்கி காட்டிக் கொள்கிறேன். இந்த சேலம் மாநகரிலே ஒரு ஒரே ஒரு இளைஞர்கள் என்னிடம் பயணித்தால் ஒரு நபரை வைத்து பலாயிரம் இளைஞர்களை இந்த மக்கள் ராஜ்யம் கட்சி மூலியமாக, வீரபோயர் இளைஞர் பேரவை மூலியமாக நம்ம சமுதாயத்தை நிலைநாட்டுவேன் என்று இங்கு உறுதியளிக்கிறேன். அதே போல் நாம் பொறுப்பேற்றுக் கொண்டால் மட்டும் போதாது, அதுக்குண்டான செயல்பாடுகள் நமக்கு வேண்டும். பொருளாதாரத்திலும் சரி, செயல்பாட்டிலும் சரி, நாம் மற்றவர்களிடம் பிச்சை எடுக்க வேண்டாம். நம் கையில் இருக்கும் பொருளாதாரத்தை வைத்து நமது சொந்தங்களை அங்கங்கு சென்று பார்த்தால் போதும். இப்போது நமக்கு அலைபேசியே இருக்கிறது, போன் அடித்தால் போதும், அலைபேசி அடித்தால் போதும், நம்ம மக்கள் சொந்தங்கள் எங்கெங்க இருக்கிறார்கள் என்று நம்ம பார்க்கலாம், சந்திக்கலாம். என்ன சந்திக்கலாமா, சந்திக்க முடியாதா? சந்திக்கலாம் தானே. அப்போ நம்ம இப்போ வருகின்ற இருபத்தி ஆறுல நம்மளும் ஆட்சிக்கு அமரலாமா? அமரலாமா வேண்டாமா? இல்ல மற்ற கட்சிகளுக்கு கொடி பிடிக்க போலாமா? எங்க கொடி பிடிக்கவா? மற்ற கட்சி கொடி பிடிக்கவா? நமது மக்கள் ராஜ்யம் கட்சிக்கு கொடி பிடிக்க போக வேண்டும். சரிங்களா? இதுக்கு முன்னாடி நமக்கு உண்டான தலைவர்கள் யாரும் இல்ல. இப்போ நமக்காக மக்கள் ராஜ்யம் கட்சியின் மாநில தலைவர் ஐயா வந்துட்டார், நமது இனங்களை காக்க வந்திருக்கிறார். சரிங்களா? அப்போ நம்ம அவர் மூலமா நம்ம பயணிப்பது நமக்கு நன்மை. ஆகையால் இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா நமது உறவுகளும் சரி, நம்ம சொந்தங்களும் சரி, மற்ற கட்சிகள் பயணிப்பதை விட்டு விட்டு இனி மக்கள் ராஜ்யம் கட்சிக்கு பயணிக்கலாமா? பயணிக்கலாமா? சத்தமே கேட்கலையே. நாம் பொறுப்பேற்றுக் கொண்ட ஒவ்வொரு நிர்வாகிகளும் இப்போ பொறுப்பேற்ற புதுசா வந்திருக்க நிர்வாகிகளுக்கு ஒண்ணு வேண்டுகோள் கேட்டுக் கொடுக்கிறேன். நம்மளுடைய சமுதாயம் முன்னேற வேண்டும் என்றால், நம்மளுடைய சமூகம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால், நம்ம ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிட்டு நம்மளுடைய சொந்தங்களை பார்த்து அவர்களிடமும் நம்மளுடைய உணர்வுகளை மக்கள் ராஜ்யம் கட்சி இருக்கேன் என்று சொல்ல வேண்டும். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கிற கிராமம் வைத்தியகவுண்டன் புதூர் கிராமத்துல நம்ம சொந்தங்கள் இருக்காங்க. ஆனா அது கூட நமக்கு தெரியல. இங்க வந்ததுக்கு அப்புறமா நைட்டு தான் நமக்கு அழைப்பு கொடுத்தாங்க. போய் பார்த்தோம், பேசணும். இப்ப வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். வந்திருக்கீங்களா?
அல்ல மற்ற பொறுப்பில் இல்லாமல் நம்ம உணர்வுக்காக வந்திருக்கும் நமது மக்கள்களோ பல முறை தலைவர் சொல்லியிருக்கிறார், யாரிடமும் கையேந்த வேண்டாம், நமது இனம் சொந்தங்களே யாரிடமும் கையேந்த வேண்டாம், நமக்கு உண்டான ஒரு பொறுப்பை நாம் பெற்றுக்கொண்டு அதுக்கு உண்டான செயல்பாடுகள் செயல்பட்டாலே போதும், நம் வருகின்ற ஆட்சியிலே நம்ம ஆட்சி அமையலாம் என்று சொல்லியிருக்கிறார். அதே போல் நம் தலைமையை பின்பற்றினாலே போதும், நம்மளுடைய மக்கள் ராஜ்யம் கட்சி வீரபோயர் இளைஞர் பேரவை மூலியமாக நமது சமுதாயத்தை நிலைநாட்டலாம் என்று இங்கே உறுதியளிக்கிறேன். மக்களை ஒன்று கூறுகிறேன், இன்றைய ஒருங்கிணைப்பு என்பதை என் ஒருவனால் மட்டுமல்ல, இங்க கூடியிருக்கும் அத்தனை பேர்களால் மட்டுமே இங்க ஒருங்கிணைக்கப்பட்டது. ஆகையால் இன்றைய ஒருங்கிணைப்பு நாளைய சரித்திரம் படிப்போம். இன்றைய ஒருங்கிணைப்பு, இன்றைய ஒருங்கிணைப்பு நான் ஒருவன் மட்டும் சரித்திரம் படித்தால் என்றால் படிக்க முடியாது, உங்களால் மட்டுமே சரித்திரம் படிக்க முடியும். ஆகையால் ஒரு முறை கூறுங்கள், இன்றைய ஒருங்கிணைப்பு நாளைய சரித்திரம் படிப்போம் என்ற தாரக மந்திரத்தோடு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.